உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை செலுத்தி இந்த ஆண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் முதல் எழுப்புதல் இரவு ஜெபத்தை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி தொடங்குகிறோம். வானாதி வானம் கொள்ளாத என் ஆண்டவர் இந்த ஆராதனையை ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவு ஜெபத்தை ஆசீர்வதிப்பீராக. தடைப்பட்ட ஜனங்களை, குடும்பங்களை கர்த்தர் கொண்டு வருவீராக. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்குள்ளே ஒரு ஜபாக்கினியை போடுங்கப்பா. எங்க கண்களுக்குள்ளே ஒரு ஜபாக்கினி, எங்க சரீரத்திலே ஒரு ஜபாக்கினி ஆண்டவரே, எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஒரு ஜபாக்கினி போடுவீராக. ஆபிரகாமை போல நாங்கள் பரிந்து பேசி ஜெபிக்கணும் அப்பா. ஆண்டவரே, ஈசாக்கை போல நாங்கள் தியானம் பண்ணி ஜெபிக்கணும் ஆண்டவரே. யாக்கோபை போல நாங்கள் போராடி ஜெபிக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, தானியேலை போல பாடுகளின் மத்தியில நாங்கள் ஜெபிக்கணும்ப்பா. எஸ்தரை போல ஆண்டவரே நாங்கள் எல்லாவற்றிற்கும் துணிந்து ஜெபிக்கிறேன். ஒரு ஜெப ஆவி எங்கள் மேல ஊற்றப்படட்டும். எண்பத்தி நாலு வயதுள்ள ஒரு ஆண்டவரை ஏழை விதவை ஆண்டவரே அப்பா அன்னாள் ஜெபித்தாளே, அப்படி ஒரு இடைவிடாமல் ஜெப ஆவி எங்கள் மேல ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க, ஊற்றுங்க. நெகேமியாவை போல ஆண்டவரே ராஜாவுக்கு முன்பதாகவும் நாங்கள் ஜெபிக்கிற கிருபைகளை கொடுங்கப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். தாவீதை போல நாங்கள் ஆண்டவரை உற்சாக மனதோடு சேவிக்க கர்த்தர் கிருபை தருவீராக. ஜபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்திலே வருவார்கள். ஜபத்தை கேட்கிறவரே, ஜபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்களே. இந்த இடத்துல அப்பா எல்லா ஆண்டவரே ஜெபிக்கிற ஜப வீரர்களை கொண்டு வாங்க ஆண்டவரே, ஜப வீரர்களை கொண்டு வருவீராக. திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒருவனை தேடினேன் ஒருவனையும் காணேன் என்று சொன்னீங்களே, இயேசுவின் வல்லமை வெளிப்படட்டும், பரிசுத்தாக்கினி வெளிப்படட்டும், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய வல்லமை வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம். துராதாலா சாந்தா ரபா ரீதானா ஹந்தல ரோமானா ரிபாடா ரிபாலா துன்னாந்த லேகத ரகாபா.
இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பிசாசின் தடைகளை உடைச்சு ஜெபிக்கிற ஐயா, உடைச்சு ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே நாங்கள் இப்பொழுதே இப்பொழுது இப்பொழுது இப்போது ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய அக்கினி வல்லமை இறங்கி செயல்படுவதாக. ஆண்டவரே, எங்க ஜெபத்திற்கு ஆமேன் என்றும் ஆமேன் என்றும் கர்த்தர் பதில் தருவதற்காக ஸ்தோத்திரம். எல்லா தீமைகளை நன்மையா மாற்றி ஆசீர்வதிப்பீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களை தாழ்த்தி வேண்டி செபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேளும். எங்கள் பாவங்களை, குற்றங்களை, மீறுதல்களை, அக்கிரமங்களை கர்த்தருடைய சன்னிதானத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தினால் வேண்டி செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டு முதல் இரவு ஜெபத்திலே வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் மேலே அளவில்லாமல் இறங்கி வருவதாக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். அந்த பாடலை நம்ம பாட போகிறோம். அல்லேலூயா. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், மலைகள் என் மேல் விழுந்தால் பயப்பட மாட்டேன். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும் வழி அறியாமல் திகைத்து நின்றாலும், வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும் வழி அறியாமல் திகைத்து நின்றாலும், வருத்தம் தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே. வருத்தம் தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே. வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே. என்னை வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வியாதி வறுமையால் சோர்ந்து விட்டாலும், வாசல் கதவெல்லாம் அடைத்து கொண்டாலும், வியாதி வறுமையால் சோர்ந்து விட்டாலும், வாசல் கதவுகள் எல்லாம் அடைத்து கொண்டாலும், ஒன்றும் என்னை கலங்க வைக்க முடியவில்லையே. ஒன்றும் என்னை கலங்க வைக்க முடியவில்லையே. கர்த்தர் கிருபை என்னை விட்டு விலகவில்லையே. என் கர்த்தர் கிருபை என்னை விட்டு விலகவில்லையே. ஓ, என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். கடலில் அலையில் நான் பயணம் செய்தாலும், காற்றை புயலுமாய் எதிர்த்து வந்தாலும், கடலின் அலையில் நான் பயணம் செய்தாலும், காற்று புயலுமாய் என்னை எதிர்த்து வந்தாலும், எதுவும் என்னை தடுத்து நிறுத்த முடியவில்லையே. கர்த்தர் முன்னே செல்வதாலே கவலை இல்லையே. என் கர்த்தர் முன்னே செல்வதாலே கவலை இல்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அத்தி மரங்களில் இலை உதிர்ந்தாலும் திராட்சை கொடிகளில் கனி அழிந்தாலும் அத்தி மரங்களில் இலை உதிர்ந்தாலும் திராட்சை கொடிகளில் கனி அழிந்தாலும் சுற்றி பஞ்சம் நேர்ந்த போதும் கலக்கமில்லையே. சுற்றி பஞ்சம் நேர்ந்த போதும் கலக்கமில்லையே. கர்த்தர் கருணை என்னை தாங்கும் வருத்தமில்லையே. நம் கர்த்தர் கருணை என்னை தாங்கும் வருத்தமில்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கண்மலையின் மேல வச்சு நம்மளை என்ன செய்யறாரா? ஆமா, கண்மலை கிறிஸ்து. அந்த கண்மலை கிறிஸ்து அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது? வேத வசனம் சொல்லப்படுகிறது. நம்ம எங்க இருக்கிறோம்? ஏசப்பா மேல இருக்கிறோம். கண்மலையாகி கிறிஸ்துவின் மேலே கட்டப்பட்டிருக்கிறோம். ஒரு சேதமும் நமக்கு அணுகாது. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி இன்னும் நம்ம ஒரு சில பாடல்களை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அல்லேலூயா. கர்த்தர் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். ஆமென். அவர் எரிச்சலுள்ள தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரோ, அபிஷேகம் தந்து வழி நடத்தோ. அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரோ, அபிஷேகம் தந்து வழி நடத்தோ.